அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, சமூக வலைதள நண்பர்களே, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று லால்சலாம் திரைப்படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகளார் ஐஸ்வர்யா அவர்கள் ரொம்ப ஒரு விரக்தியோட வெளிப்படுத்திய கருத்து என்னன்னா, நீங்கள் வந்து என்னுடைய தந்தையை வந்து இந்த மாதிரி சங்கி சங்கி அப்படின்னு நிறைய ரொம்ப பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவர் சங்கியெல்லாம் இல்லை, இனிமேல் அவரை நீங்கள் என்ன செய்யாதீங்க, சங்கின்னு சொல்லாதீங்க. அவர் வந்து உண்மையிலேயே சங்கியாக இருந்தால் இந்த லால்சலாம் படத்தில் வந்து அவர் முஸ்லீமாக நடிச்சிருப்பாரா? எத்தனையோ விதமான கேரக்டர்களில் வந்து அவர் முஸ்லீமாக தான் நடிச்சிருக்கிறாரு, நல்ல முஸ்லீமாக தான் நடிச்சிருக்கிறாரு. அப்போ சங்கிகள் வந்து முஸ்லீமாக நடிப்பாங்களா, நல்ல முஸ்லீமாக நடிப்பாங்க அப்படின்லாம் நடிக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா, அதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்லி அந்த படத்தையும் காரணமாக சொல்லி என்ன செய்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து என்னுடைய தகப்பனாரை சங்கி சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டு சொல்கிறார். இது இருபத்தாறாம் தேதி அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த ஐஸ்வர்யாவுடைய தந்தையிட்ட கேட்கப்படுது. அதாவது ரஜினிகாந்தையும் நேரடியாக கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து உங்களுடைய மகள் வந்து அப்படி மேடையில் பேசினாங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கணும், இன்னென்ன காரணத்தினால தான் அவங்க அப்படி சொன்னாங்க, இன்னென்ன காரணத்தினால தான் என்ன சங்கி என்று சொல்வதை அவர்கள் வெறுத்தார்கள், அப்படி இல்லை அவர் விளக்கம் கொடுத்துருக்கணும். கேட்ட கேள்விக்கு உடனடியாக அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, சங்கின்னா என்ன கெட்ட வார்த்தையா அப்படின்னு சொல்லி என்ன என்னமோ சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் எல்லாருமே பயன்படுத்துகிற மாதிரியும் இவர் வந்து என்ன செய்யறாருன்னா அதை அப்படி புரிய வைக்கிறார். அந்த மொழியை என்ன செய்யறாருன்னா விளக்குறாராம். எப்படி விளக்குறாரு, சங்கிங்கிறது என்ன கெட்ட வார்த்தை, அது நல்ல வார்த்தை தானே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, அப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. சரி, நல்ல வார்த்தை தானே, அப்போ நல்ல வார்த்தைன்னா அந்த வார்த்தையை சொல்லாதீங்க நீ உங்க மகள் சொன்னாங்க, உங்க மகளுக்கு வந்து நேரடியாக தான் நீங்க முரண்படுறீங்க. அதாவது என்னன்னா, ஐஸ்வர்யா வந்து நேரடியாக தன்னுடைய தகப்பனாருக்கு முரண்படுறார், ரஜினிகாந்த் வந்து தன்னுடைய மகளுக்கு நேரடியாக என்ன செய்யறாருன்னா முரண்படுறார். இவர் நல்ல வார்த்தைங்கிறாரு, ஆனா அவங்க பார்வையில வந்து அது கெட்ட வார்த்தை மாதிரி அவங்க விளங்கி வச்சிருக்கிறாங்க. கெட்ட வார்த்தைன்னா என்னன்னா, அந்த வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை இல்லை, அதை பயன்படுத்தக்கூடிய அமைப்பினர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுடைய நடவடிக்கை விமர்சனத்திற்குரிய நடவடிக்கையாக இருக்கிறது, வெறுப்பிற்குரிய நடவடிக்கையாக இருக்கிறது. மதவெறி போக்கு அவர்களுடைய நடவடிக்கையில் அதிகமாக குடிகொண்டிருக்கிற காரணத்தினாலதான் அதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க ரஜினிகாந்தனுடைய மகளாரு, இந்த அர்த்தத்துல தான் ரஜினிகாந்த் அவர்களை தன்னுடைய தந்தையை சங்கின்னு சொல்றாங்க, அதனால அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லி அவரு கரெக்டாக தான் என்ன செய்யறாரு, மேடையில பேசியிருக்கிறார். அந்த வார்த்தைக்கு தப்பான அர்த்தமெல்லாம் கிடையாது. இந்த சங்கி சங்கி நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி வேற ஒரு பேர்ல இயங்கிட்டு இருந்தார். இந்த பாரதிய ஜனதா சங்கம்னா என்னன்னா, இப்ப நம்ம பிஜேபின்னு சொல்றோம்ல, அதுதான் பாரதிய ஜனதா சங்கம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா சங்கம் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த அமைப்பு என்ன செய்யப்படுது, உருவாக்கப்படுகிறது.
அதை ஹிந்தியில எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா ஜனசங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில ஜனசங்கம்பாங்க. இந்த வார்த்தையில வந்து பாரதிய ஜனதா சங்கம் அப்படிங்கிறத அதனுடைய ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். இப்ப வந்து அதை அதுல ஐக்கியமாகறாங்கல்ல, உறுப்பினர் ஆகிறாங்கல்ல, அவர்கள் வந்து தங்களுக்குள்ள என்ன பேசிக்குவாங்கன்னா, நம்மெல்லாம் வந்து சங்கிகள், அதாவது இந்த பாரதிய ஜனதா சங்கத்தில் அங்கமா இருக்கிறதுனால நாம் எல்லாமே சங்கிகள்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து அவர்களே பெருமையாக சொல்லக்கூடிய வார்த்தை தான். அவர்கள் ஒன்றும் வெறுப்புக்குரிய வார்த்தையாக அவர்களே என்ன செய்யலை, அதை பார்க்கல. உண்மையிலேயே நாங்கள் சங்கிகள் தான் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்ட வார்த்தை தான் அது. அதனால என்னமோ அந்த வார்த்தையே வந்து கெட்டு போன வார்த்தை மாதிரி, கெட்ட வார்த்தை மாதிரி அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் என்ன செய்யறாரு, விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது மக்களை நல்லா புரிந்து கொள்ளணும். மக்கள் எல்லாம் சிந்தனைவாதிகளாக தான் இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் அவர் என்னத்தை அதிகமாக பார்த்துருக்கிறாரு, நடைமுறை அதிகமாக பார்த்துருக்கிறாரா? அவர் வெளியே வந்தாருனாவே அவரை மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு அவரை மாதிரி அந்த சிந்தனையை வந்து பயன்படுத்தாமல் வெளியே கத்திட்டு இருப்பாங்கல்ல, தலைவா தலைவா தலைவான்னு. அந்த மக்களையே அவருக்கு பார்த்து பார்த்து என்ன ஆகி போச்சுன்னா யதார்த்தத்தை சிந்திக்கிறதுக்கு என்ன தெரிஞ்சு செஞ்சார் அவரு, தவறி விட்டார். விளங்குங்களா? இதை முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது என்னன்னா, இப்ப அந்த ஐஸ்வர்யா அவர்கள் இருக்கிறாங்கல்ல, ரஜினிகாந்தனுடைய மகள், அவங்க வந்து இல்ல ரஜினிகாந்த் அவர் சங்கி இல்லை என்பதற்கு ஆதாரம் சொல்றார். என்ன ஆதாரம் சொல்றாரு? இந்த படத்துல அவர் முஸ்லீமா தான் நடிச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ல அவர் நடிச்சுதானே இருக்கிறாருன்னு சொல்லி படத்துல வந்து அவர் முஸ்லீமா நடிச்சுட்டாராம். அப்ப அவர் வந்து சங்கிகளுக்கு எதிரானவர் தானே அப்படிங்கிற மாதிரியான கருத்தை என்ன செய்யறாங்க, இந்த திரைப்படத்துக்கு வந்து அந்த ஸ்கிரீன் பிளே எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் திணிக்க பார்க்கிறார். இப்ப படத்துல நடிக்கிறதா ஒரு மனிதனுடைய உண்மையான கேரக்டர்? அவர் என்ன சொல்ல வர்றாரு, படத்துல வந்து அவர் இப்படி எல்லாம் நடிக்கிறாரு அப்படின்னா படத்துல இருக்கிறதா உங்களுடைய தகப்பனாரனுடைய உண்மையான கேரக்டரா? ஒண்ணு, அதுல தெளிவா இருங்க. அதுல நீங்க தெளிவாக இருந்தால் உங்களுடைய தகப்பனாரனுடைய துவக்கமே எப்படி இருந்துச்சுன்னா வில்லனாத்தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பல படங்கள்ல வந்து இப்ப பெண்களை கற்பழிச்சிருக்கிறாரு, கொலை பண்ணி இருக்கிறாரு, இப்படியெல்லாம் அவர் திரைப்படத்தில் நடிச்சு தான் இருக்கிறாரு, கொள்ளையடிக்கக்கூடிய ஆளா இருந்திருக்கிறாரு. அப்ப அதெல்லாம் ஒரிஜினலா? படத்துல வந்து லால் சலாம்ங்கிற படத்துல வந்து இப்படி நடிச்சிருக்கிறாரு, அதை தான் நீங்க மையமா வைக்கிறீங்க. இப்ப நாங்களும் அதே கேள்வி கேட்கிறோம், திரைப்படத்துல வந்து அவரு கொலை செய்யக்கூடிய ஆளா நடிச்சாரா இல்லையா? கொள்ளையடிக்கக்கூடிய ஆளா நடிச்சிருக்கிறாரா இல்லையா? பெண்ணை கெடுக்கக்கூடிய ஆளா நடிச்சிருக்கிறாரா இல்லையா? இப்ப நாங்க சொல்றோம், அவர் படத்திலேயே அப்படி நடிச்சிருக்கிறதுனால உண்மையிலேயே அவர் வந்து பெண்களை கெடுப்பாரு, உண்மையிலேயே அவர் கொள்ளையடிப்பாரு இப்ப நாங்க சொல்றோம். ஏத்துக்குவீங்களா? ஏத்துக்க மாட்டீங்கல்ல. அப்ப நீங்க என்ன விளக்கம் சொல்லுவீங்க? அது படமாச்சு இல்ல, அது அது படத்துல வந்து அது ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரை வச்செல்லாம வாழ்க்கையை பேசுவாங்கன்னு தான் நீங்க கேட்பீங்க. அதே மாதிரிதான் லால் சலாம்ங்கிற படத்துல முஸ்லீமா நடிச்சாருன்னா இன்னும் இவர் மட்டுமா நடிச்சிருக்கிறாரு? விஜயகாந்த், இன்னும் சொல்ல போனா ரஜினிகாந்த் முஸ்லீமோ நண்பராக முஸ்லீமாக நடித்த எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதி என்ன இருக்குது, அது வெற்றி பெற்றிருக்கிறார். சொல்ல போனா அவர் விசுவாசமா இந்த சமுதாயத்துக்கு இருந்திருக்கணும். ஆனா அப்படியெல்லாம் யாருமே இருந்த மாதிரி தெரியல. இப்ப விஜயகாந்த் வந்து மேலே இப்படி இப்ப பெருசா பேசுறாங்களா, அவர் மேலோங்கி வந்ததுக்கு வந்து இப்ப ராவுத்தர் தான் காரணங்கிறாங்கல்ல. அவர் நடித்த படத்துல எல்லாம் எல்லாம் முஸ்லீம்களும் தீவிரவாதி பயங்கரவாதி இதே தானே காட்டிட்டு இருந்தாங்க.
அப்ப அந்த நன்றி உணர்வுங்கிறது வந்து யாருக்கு, இந்த நடிகர்களுக்கு குறிப்பா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல. சரி, நம்ம இப்ப வந்து அதை விட்டுருவோம். நம்ம இப்ப என்ன சொல்ல வரோம்னா, இப்ப படத்துல நடிக்கிறதா ஒரிஜினலா, நிஜத்துல என்ன ஒருத்தன் வந்து பேசுறானோ, எது மாதிரியான கருத்தை வெளிப்படுத்துறானோ, எது மாதிரியான அசைவுகளை வெளிப்படுத்துறானோ, எதற்கு குரல் கொடுக்கிறானோ அதுதான் ஒரிஜினல். படத்துல இருக்கிறது ஒரிஜினல் இல்லை. இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் எதுக்கு வந்து குரல் கொடுத்திருக்கிறாரு? அவர் கூட சமீபத்தில் என்ன பண்ணுவார்னா, ஒரு பேட்டியில கூட சொன்னார், நான் முஸ்லீமுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல் ஆளாக நிற்பேன் அப்படின்னு பேட்டி கொடுத்தாரா இல்லையா? அப்படி என்னைக்காவது வந்து அவர் வந்து குரல் கொடுத்திருக்கிறாரா? முஸ்லீம்களுக்கு குரல் கொடுக்கறது, பொதுமக்களுக்கு குரல் கொடுக்கறதுன்னா என்னது? பொதுமக்கள் வந்து அரசாங்கத்தால் எதுல எல்லாம் பாதிக்கப்படுவார்களோ அந்த மாதிரியான சட்டங்களை அரசாங்கம் சொல்லும் பொழுது அது மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகின்ற போதெல்லாம் குரல் கொடுத்தா தானே வந்து மக்களுக்காக வேண்டி நிற்கிறாருன்னு அர்த்தம், அந்த சமுதாயத்துக்காக நிற்கிறாருன்னு அர்த்தம். இவர் என்னைக்கு அப்படி வந்து குரல் கொடுத்துருக்கிறாருங்கிற பெருசா வேணாம். இப்ப இந்த பண மதிப்பிழப்புன்னு கொண்டு வந்தாங்கல்ல, ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது, ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணாங்களா இல்லையா? அப்ப தள்ளுபடி பண்ணாங்கல்ல, அதனால எத்தனை மக்கள் வந்து இறந்து போனாங்க. அந்த இறந்து போன மக்களுக்கு இதுவரைக்கும் ஒரு குரல் கொடுத்துருக்கிறாரா? உங்க தகப்பனார் ரஜினிகாந்த் குரல் கொடுத்துருக்கிறாரா? மக்களுக்காக தானே குரல் கொடுக்குறாருங்கிறீங்க. அப்ப நல்ல விஷயத்துக்காக வேண்டி குரல் கொடுத்து அவர் என்ன செய்வார்? அதுதான் அவருடைய ஒரிஜினல் கேரக்டர்னு சொல்றீங்கல்ல. அப்ப இந்த பண மதிப்பிழப்பு கொண்டு வந்ததற்கு பிறகு எத்தனையோ விதமான பாதிப்புகள், பொருளாதார சரிவு இதெல்லாம் ஏற்பட்டுச்ச. இதையெல்லாம் கண்டித்து என்றைக்காவது ரஜினிகாந்த் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறாரா? முதல் முதல்ல அதுக்கு பாராட்டு தெரிவிச்சதே இவர் தான். வழங்குதுங்களா? அதான் இந்த பண மதிப்பிழப்பு பண மதிப்பிழப்பு சட்டம் கொண்டு வந்தாச்சு. அதனால் படக்கூடிய துயரங்கள் என்னென்ன அல்லது நன்மை இருக்காங்கிறத மக்கள் இனிமேல் தான் பார்க்க போறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தானே கருத்து சொல்லணும். அவர் வந்து மோடி வந்து உடனடியாக என்ன செய்யறாரு, சட்டம் போடுறாரு. அதுக்கு அடுத்த நாளே இவர் என்ன செய்யறாரு, ஆ அது சிறந்த சட்டம், அப்படி சட்டம், அது வந்தவொடனே அது வந்துடும் இது வந்துடும் சேர்ந்து சிங்கிடி அடிச்சாரா இல்லையா? அதனாலதான் இவரை சங்கிங்கிறாங்க. சங்கி சங்கின்னு சொல்றதுக்கு அவர் படத்துல எப்படி இருக்கிறாருன்னு மக்கள் பார்க்கல, நிஜத்துல அவர் எப்படி இருக்கிறாரு. அது இன்னும் சொல்ல போனா இவர் கேள்வி கேட்கணுமா இல்லையா? இவருக்கு வந்து எல்லா கட்சிகளோடையும் எல்லா அரசியல் தலைவர்களோடையும் நல்லிணக்கம் இவருக்கு இருக்கதானே செய்யுது. இப்போ நீங்க இந்த பண மதிப்பிழப்பு கொண்டு வந்ததுக்கு பின்னாடி எத்தனை பணத்தை, கருப்பு பணத்தையெல்லாம் பிடிக்கிறேன்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. எத்தனை கோடிகளை நீங்க வந்து பிடிச்சிருக்கிறீங்க? அதை என்னைக்காவது நீங்க அறிக்கை வெளியிட்டிருக்கிறீர்களா? அதே மாதிரி இந்த கருப்பு பணம் வெளியே வந்ததுக்கு பின்னாடி அது வெளியே வந்துருச்சுன்னா வந்து இந்த தீவிரவாத பயங்கரவாதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அழிஞ்சு போகும்னு சொன்னீங்களா? அதெல்லாம் அழிஞ்சிருக்குதா? அப்படியெல்லாம் கேள்வி கேட்கணுமா இல்லையா? இவரு பெருசா வேணாம். இப்ப இந்த ராமர் கோயில் திறப்பு விழா இருக்கு பாத்தீங்களா? அந்த திறப்பு விழாவில் வந்து ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, தாரா சிங் அப்படிங்கிற ஒரு ஆள், இன்னொரு ஆள், அவர் பேர் நம்மளுக்கு கரெக்டா தெரியல. இவங்க ரெண்டு பேர் என்னங்கிறாங்கன்னா, முஸ்லீம்னுடைய அந்த இமெயில் ஐடி இருக்கு பாத்தீங்களா, அந்த இமெயில் ஐடியை முஸ்லீம் மாதிரி அதை வந்து உருவாக்கி வைத்துக்கொண்டு அந்த ராமர் கோயிலை வந்து குண்டு வச்சு தகர்க்க போறதாக என்ன செய்யறாங்க, இவங்க தான் சங்கி வணங்குங்களா, முஸ்லீம்ங்கிற பேர்ல இவங்க இந்த சங்கித்தனம் இது. அப்ப இது பேப்பர்ல எல்லாம் வந்துச்சா இல்லையா? அப்ப இப்படி வந்து என்னடா இது ஒரு சமுதாயத்தின் மீது அவதூறு பண்றீங்க, இட்டு கட்டுறீங்க அப்படியெல்லாம் வந்து இவர் கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? இதெல்லாம் அவர் கண்டிக்கவா செஞ்சார் இவரு?
அப்ப வெளிரங்கத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து சங்கியா தானே இருக்கிறாரு. பெருசா வேணா இந்த சிஏஏ போராட்டம், என்பிஆர் என்ஆர்சி எல்லாம் கேட்டீங்களா இல்லையா? இந்தியாவே வந்து குலுங்குச்சா இல்லையா? அப்ப அதுல வந்து எத்தனையோ விதமான மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. குறிப்பாக வந்து அந்த கீழ் ஜாதின்னு அவங்க சொல்றாங்கல்ல, உண்மையில அப்படி ஜாதி இல்லை, ஆனா கீழ் ஜாதி இந்துக்கள்னு சொல்றாங்களா, அந்த மக்கள் பாதிக்கப்படுவாங்க, கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுவாங்க, முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்ப அதெல்லாம் வந்து பெரிய ஒரு அச்சம் மக்களுக்கு இருந்தது, இருக்கத்தானே செஞ்சது, இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு தானே இருக்குது. மக்களுக்கு குரல் கொடுக்கறதா இருந்தா எந்த சட்டத்துக்கு மக்கள் அஞ்சுறாங்களோ அந்த சட்டத்துக்கு தானே ரஜினிகாந்த் வந்து குரல் கொடுக்கணும். இவர் குரல் கொடுத்தாரா அல்லது அதுக்கு முட்டு கொடுத்தாரா ரஜினிகாந்த்? அதுக்கு முட்டு கொடுத்தாரு. அந்த சிஏஏ போராட்டத்தை வந்து முஸ்லீம்கள் எல்லாம் எதிர்க்கிறாங்க, அதே மாதிரி இப்ப பொதுமக்கள் எல்லாம் எதிர்க்கிறாங்கன்னு தெரிஞ்சும் என்ன செய்யறாரு வந்து பேட்டியில, இதனால் முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் பாதிப்படைவார்கள் என்று சொன்னால் நான் தான் முதல்ல குரல் கொடுப்பேன்னார். சொன்னாரா இல்லையா? அப்ப என்னது இப்ப பாருங்க, இவர் வந்து இப்ப சங்கியா இருக்கிறாரா அல்லது வெளியே வந்து மக்களுடைய ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக இவர் இருக்கிறாரா? நடைமுறையில பார்க்கத்தானே செய்யறோம். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறார். அப்ப இதுக்கெல்லாம் என்ன செய்யறாருன்னா அவர் வந்து குரல் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா நடைமுறை என்ன பார்க்கிறோம், மக்களுக்கு வந்து எது வந்து வெறுப்பு தருகிறதோ, எதை பார்த்து மக்கள் வந்து பயந்து நடந்து கொண்டிருக்கிறார்களோ அதுக்கெல்லாம் என்ன செய்யறாரு, அவர் குரல் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் என்ன செய்யறாங்க, இவரை சங்கின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. விளங்குதுங்களா? அதனால இவரை சங்கின்னு சொல்லி மக்கள் விமர்சனம் பண்றது அது வந்து யதார்த்த உண்மையைத்தான் என்ன செய்யறாங்க, மக்கள் விமர்சனம் பண்றாங்க. நாங்க அப்படி இல்லை, நாங்க இந்த விஷயத்துல தெளிவாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் எதுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தாரோ அதுக்கெல்லாம் மறுப்பு அவர் வெளியிட்டார்னு வைங்களேன், அப்ப அவர் சங்கி இல்லைங்கிறத மக்களே சொல்லுவாங்க. மகள் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை நம்ம என்ன செய்யணும், முதல்ல ஆழமான முறையில புரிந்து கொள்ளணும். இது எல்லாத்துக்கும் மேல யாரெல்லாம் வந்து சங்கிகளை வந்து ஒரு சங்கிகளை பார்த்தா பயப்படுறாங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாம் நீங்க போய் கேளுங்க, ஏன் வந்து அவங்கள பார்த்தோன்னே நீங்க பயப்படுறீங்க, ஏன் அவங்கள கண்டு அச்சப்படுறீங்க? குறிப்பா முஸ்லீம் சமுதாயத்துல கூட கேளுங்களேன், ஏன் வந்து சங்கிகளை பார்த்து முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் பயப்படுறாங்க, ஏன் அவர்கள் விஷயத்தை கண்டாவே வெறுக்கிறாங்க? காரணம் என்னன்னா ஒரே காரணம் தான். என்ன காரணம்? அதான் முஸ்லீம்களை அந்நியர்களாக, முஸ்லீம்னு பேர் எடுத்தாவே என்னது தீவிரவாதி, பயங்கரவாதி, இதெல்லாம் உருவாக்குனதெல்லாம் யாரு? அவங்க தானே உருவாக்குனாங்க தீவிரவாதம், பயங்கரவாதம். நீங்க கூட நல்லா சிந்திச்சு பாருங்க, முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதினாலும் சொல்றானே இல்லையா? இப்ப நீங்க வாழக்கூடிய அந்த பகுதியில முஸ்லீம்கள் குடியிருக்காங்க இல்லையா? முஸ்லீம் குடும்பத்தவர்கள் இருக்காங்களா இல்லையா? அப்ப எத்தனை பேர்த்த அதுல முஸ்லீம் தீவிரவாதிகளா நீங்க பார்த்தீங்க? அவங்க எடுக்கிற வாந்தியை நீங்க நம்பிட்டு உட்காந்துருக்கிறீங்களே தவிர, கக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்களே தவிர, எத்தனை தீவிரவாதிகள் முஸ்லீம்கள்ல நீங்க பார்த்தீங்க, நடைமுறை வாழ்க்கையில பார்த்தீங்க? அப்ப அவங்க கூடவே இருப்பீங்க, அவங்க கூடவே வியாபாரம் பண்ணுவீங்க. நீங்க அறிக்கை போடக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி முக்கியமான கட்டத்துல எல்லாம் என்ன செய்வீங்க? சங்கிகளை தான் நான் சொல்றேன். அப்போ தீவிரவாதி பயங்கரவாதிங்கிறது முஸ்லீம்னு பேர் எடுத்தாவே பாகிஸ்தானுக்கு போங்கிறது. பாகிஸ்தானுக்கு ஏன் போனோம்? எல்லாம் பாகிஸ்தான்ல இருந்தா இங்க வந்தானுங்க, இங்க இருக்கிறவன் தானே போனாங்க. அங்க இருக்க அவங்க போனான்னா இங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து இப்ப இங்க தான் இருக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்க போல.
பிரியக்கூடிய நேரத்தில் அந்த பகுதியில் யார் இருந்தார்களோ அவர்கள் அப்படி அங்கே இருந்துக்கிட்டாங்க. இங்க இருக்கிற யாராவது அங்கே போனாங்களா? அப்படி போகலையில. தேசப்பற்ற வந்து நிரூபணம் செய்த ஒரே சமூகம் இந்தியாவில் வந்து முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் தான். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு நாடு உருவாக்கப்படுகிறது இஸ்லாத்தின் அடிப்படையில். நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லிலாம் உட்காந்தாங்க. தேசப்பற்ற வந்து அந்த அளவுக்கு வெளிப்படுத்திய ஒரு சமுதாயத்தை எப்போ பார்த்தாலும் தீவிரவாதிங்கிறது பயங்கரவாதிங்கிறது சொல்றாங்களே இல்லையா? அதனாலதான் சங்கிகளை கண்டாவே மக்களுக்கு வந்து அச்சம். இதே மாதிரி நம்மளையும் சொல்லுவாங்க, நம்மளையும் இது மாதிரியான அடிப்படையில வெறுப்புக்கு உள்ளாக்குவார்கள் அப்படிங்கிற அச்சம் இருக்கிறதுனால தான் பெருசா வேணாம். சுதந்திர இந்தியாவில் முதல் தீவிரவாதம் எது? முதல் தீவிரவாதம் எது? காந்தியினுடைய படுகொலை தான். காந்தியினுடைய படுகொலை இதுதானே முதல் தீவிரவாதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிர்லா அப்படிங்கிற பிர்லா அரங்கமா என்னன்னு தெரியல, அப்படி ஒரு இடத்துல வந்து என்ன செய்யறாரு காந்தி, ஒரு பிரார்த்தனை கூட்டத்துல வந்து பங்கு பெறுவதற்காக வேண்டி வர்றார். அப்படி வரக்கூடிய நேரத்துல அவரை வந்து சுட்டு கொன்னான் பார்த்தீங்களா நாதுராம் கோட்சே. அவங்க கூட இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இப்ப இவங்கெல்லாம் யாரு? இவங்க யாருங்கிறான். இவங்க எல்லாமே இந்த சங்கி கூட்டம் தான். விளங்குதுங்களா? எந்த சங்கிகளை பார்த்து இன்றைக்கு மக்கள் பயப்படுறாங்களோ அந்த சங்கி எல்லாம் இந்த ஆர்எஸ்எஸ் பின்புல பின்புலத்தில் இருக்கக்கூடியவங்க தான். அப்ப காந்தியை வந்து படுகொலை பண்றாங்க, இந்தியாவினுடைய முதல் தீவிரவாதம் முதல் பயங்கரவாதம்னு அதை சொல்லலாம். அப்ப அப்படி பண்ணாங்களா இல்லையா? அப்படியே பண்ணியிருந்தாலும் இப்ப வந்து முஸ்லீம் சமுதாயத்தவர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் தனியா பிரிச்சு கரெக்டா புரியுறாங்கல்ல. அவர்கள் செஞ்ச காரணத்தினால எல்லாத்தையுமே நம்ம அந்த கோணத்துல பார்க்கக்கூடாது, அவர்கள் வேற இவர்கள் வேற அப்படியெல்லாம் புரியுறாங்கல்ல. மத நல்லிணக்கத்தை பேணி தான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல முஸ்லீம்னு சொன்னா தீவிரவாதி, முஸ்லீம்னு சொன்னா பயங்கரவாதி, முஸ்லீம்னு சொன்னா தேசத்திற்கு துரோகம் செய்யக்கூடியவன், இப்படியெல்லாம் வந்து அந்நியப்படுத்தி கொண்டே இருக்கிற காரணத்தினாலதான் முஸ்லீம்களுக்கு சங்கிகள் என்று சொன்னால் கூடுதலாக வெறுப்பு வருகிறது. புரியுதுங்களா? அதனால ரஜினிகாந்தின் மீது சொல்லப்படுகின்ற அந்த விமர்சனம் அதுதான் உண்மையான விமர்சனம், யதார்த்தமான விமர்சனம். அந்த விமர்சனத்திலிருந்து அவர் விலகிறாரே இல்லையோ, ஆனா அதுக்கு நியாயம் கற்பிக்கிறீங்கல்ல, அந்த நியாயத்தையெல்லாம் ஏற்கிற மாதிரி மக்கள் கிடையாது. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். நன்றி.